வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் அதிகாரங்கள் முழுமையாக பறிக்கப்படும். அவரது பதவி பறிக்கப்படுவதோடு அதிமுகவிலிருந்து எடப்பாடி ஓரம் கட்டப்படுவார் என்று முன்னாள் அதிமுகவின் எம்பி கே சி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் செங்கோட்டையன் அவர்களது வீட்டில் அதிமுகவின் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர்கள் பெருமளவில் ஈரோட்டில் உள்ள அவரது வீட்டில் தற்பொழுது முகாமிட்டுள்ளார்கள். இதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை மாற்றப்பட வேண்டும் என்ற அத்தியாயத்தை தொடங்கிவிட்டார்கள். கடந்த காலத்தை அதிமுக பல்வேறு தோல்விகளை எடப்பாடி கொண்டு வந்துள்ளார். அதை மீண்டும் சரி செய்ய வேண்டும் என்றால் தலைமை மாற்றப்பட வேண்டும். டெல்லியில் உள்ள கழுகுகள் தமிழகத்தை வட்டமிட ஆரம்பித்துவிட்டது. காரணம், தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உள்கட்சி விவகாரங்களை பற்றி அவர்கள் முடிவெடுப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. இதனால் இரட்டை இலை சின்னம் யார் கைக்கு செல்லப் போவது என்ற தகவல்தான் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னால் பல ஆயிரம் தொண்டர்கள் இருப்பதையும் பல ஆயிரம் கோடியான ஒட்டுமொத்தமான மக்களின் ஆதரவுகளும் ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னால் இருப்பதை உறுதி செய்யும் விதமாக தேர்தல் ஆணையத்திடம் ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத், புகழேந்தி மற்றும் திண்டுக்கல் சூரியமூர்த்தி போன்றவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் மனுக்களை குரு கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வேளையில்தான் எடப்பாடியின் அதிகாரங்கள் இதன் மூலமாக பறிக்கப்படும் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் முடிவெடுத்து விட்டார். இனி எடப்பாடி அதிமுகவிற்கு தேவையில்லை என்பதையும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் பூகம்பமாக வெடிக்கக்கூடிய இன்னும் இரண்டு மாதத்தில் அதிமுகவை ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடிய வகையில் செங்கோட்டையன் அவர்கள் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிட்டால் அனைவரையும் மீண்டும் அதிமுகவில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை இணைத்து விடுவார். இதனால் நீதிமன்றத்தின் வழக்குகளும் வாபஸ் பெற முடியும். இதனால் ஒட்டுமொத்தமாக அனைத்தும் அதிமுகவிற்கு சாதகமாக வந்துவிட்டால் பாஜகவின் கூட்டணியும் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணியும் அதிமுகவுடன் இணைந்துவிட்டால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடையும். அதற்கு பிறகு முதல்வர் பதவியில் யார் வரப்போகிறார் என்பதை அடுத்ததாக பார்த்து கொள்வோம் என்பதுதான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடன் இன்று அவரது பண்ணை வீட்டில் பேசியுள்ளார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமியின் அதிகாரமும் முழுக்க முழுக்க பறிபோகும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் எடப்பாடியே போதுமா அல்லது செங்கோட்டை எடுக்கக்கூடிய முடிவு சரியா? நீங்களே உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.